ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பரங்கிக்காயை வச்சு இன்னொரு ரெசிபி பார்க்கலாம். ஆல்ரெடி வீடியோவில் பாயாசம் போட்டிருக்கேன். இன்றைக்கி இன்னொரு ரெசிபி செய்யலாம். ஃபஸ்ட்டு பரங்கிக்காயை எடுத்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடணும். மாற்றிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கணும். இப்போது நம்ம செய்கிறது என்னென்னு பார்த்திங்கன்னா, இந்த பரங்கிக்காயில் நிறைய பேர் வந்து போண்டா, பாயாசம் நிறைய செய்கிறாங்க. இன்றைக்கி வந்து ஹெல்த்தியாகவும் அடுத்து ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிப்பியாகவும் தான் செய்ய போகிறேன். என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, பரங்கிக்காயில் வச்சு பணியாரம் செய்ய போகிறோம். கோதுமை மாவு அதை சே ஆட் பண்ணி தான் பணியாரம் செய்ய போகிறோம். மைதா எதுவும் யூஸ் பண்ணலை. இப்போ இந்த பரங்கிக்காய்க்கு தேவையான தண்ணியை ஊற்றிட்டு அடுப்பில் வச்சு வேக வச்சிடலாம். நம்ம இது வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு ஓரளவுக்கு வெந்திருக்கணும், அதுதான் டைமிங். இப்போ வந்து வெந்துருச்சான்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு இதை மூடி வச்சும் வேக வைக்கலாம். நீங்கள் குக்கரில் ஒரு விசில் வச்சு கூட எடுக்கலாம். இப்போ பாருங்கள், வெந்திருக்கும். கத்தி விட்டு பார்த்தோன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் இருக்க தண்ணியை வந்து நம்ம வந்து வடிச்சிடணும். ஏன்னா ரொம்ப தண்ணி இல்லாமல் வச்சோம்னாலும் பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் இதை ஒரு தனியாக ஒரு தட்டில் மாற்றிட்டு ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை வந்து அரைக்கணும். ஆற வச்சுட்டு அரைங்க, மிக்சியில் சூடாக போடாதீங்க. ஆறுனதுக்கப்புறம் இதில் போட்டு அரைக்கணும். இதில் வந்து பாயில் பண்ணி வடிகட்டி வச்ச தண்ணியையும் நம்ம மாவுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம், பணியார மாவுக்கு. அதுக்கு முன்னாடி அந்த அதாவது பரங்கிக்காய் வேக வச்ச பாத்திரத்துலேயே ஒரு பாதி வெல்லம் உடந்து, உருண்டை வெல்லம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். தண்ணி ஊற்றி அதை வந்து அடுப்பில் வச்சு கொதிக்க வை. இப்போது அடுப்பில் வச்சுட்டு அதை வந்து பாக வச்சோன்னா, எதுக்காகன்னா வெல்லத்தில் கசடு தூசெல்லாம் இருக்கும், அதை வடிகட்டுறதுக்காக. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான இன்னொரு கப்பும் போட்டுக்கலாம். நம்ம எடுத்திருக்க குவான்டிட்டியை பொறுத்து இருக்குது. அதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பரங்கிக்காய் பேஸ்ட்டு, அதை ஆட் பண்ணிக்கோங்க. கோதுமை மாவு, அரைச்சி வச்ச பரங்கிக்காய் பேஸ்ட்டு, இது ரெண்டையும் ஆட் பண்ணி அதோட லைட்டாக வந்து சால்ட்டு சேர்த்துக்கணும். நம்ம சால்ட்டு சேர்த்து ஆல்ரெடி வந்து வெல்லத்துலேயும் இருக்கும். அதனால் இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். அடுத்து அதோட தேங்காய், துருவன தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து பரங்கிக்காயை அரைக்கும் போதே அதோட ஏலக்காயும் போட்டு அரைச்சிட்டேன். இப்போ பாகு ரெடி ஆயிடுச்சு. இந்த வெள்ளைப்பாகை வந்து வடிகட்டிக்கணும். ஏன்னா அதில் தூசு மண்ணெல்லாம் இருக்கும். வடிகட்டி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வடிகட்டி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வேணும்னா அதுக்கப்புறம் பரங்கிக்காயை வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அதை ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம். உப்பு, தேங்காய், கோதுமை மாவு, ப பரங்கிக்காயோட பேஸ்ட் அரைச்சது, இதெல்லாம் ஒன்றா போட்டு கலந்துக்குங்க. நல்லா கலந்துட்டு அதாவது நம்ம பணியாரத்துக்கு இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அடுப்பில் குழிப்பணியார சட்டி வச்சுக்கணும். அதில் நெய் போட்டுக்கலாம். ஏன்னா இது இனிப்பு பணியாரங்கிற நெய் போட்டுக்கலாம். இல்லைனாலும் ஆயில் வந்து சேர்த்துக்குங்க. நெய் போட்டு கொடுத்தா குழந்தைங்களுக்கு இன்னும் உடம்புக்கு நல்லது. அதனால் நெய் சேர்த்துக்கிறோம். நெய் சேர்த்துட்டு ஒவ்வொரு குழியிலையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வந்து மாவை வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் வைங்க, ஏன்னா உள்ளே வேகாது. முடிஞ்சால் சிம்மில் வச்சுட்டு அதை ஒரு மூடி போட்டு மூடி அதை வேக வைங்க. இப்போ ஒவ்வொரு குழியிலையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ இந்த பணியார சட்டியில் ஒவ்வொரு பணியாரமாக ஊற்றிட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டுக்கலாம். ஊற்றியாச்சு எல்லாமே. இது மாதிரி ஒவ்வொரு பேட்சாக ஊற்றி எடுக்க வேண்டியதான். இப்போ இதில் வந்து ஒரு மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டுட்டு சிம்மில் ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா பரங்கிக்காய் போட்டிருக்கனால உள்ளே வேகாது. வேக வச்சுட்டு இப்போ ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு சைடாக இந்த மாவு இருந்தால் கூட இது திருப்புறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நல்லா ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் இதை ஒவ்வொரு ஸ்லைடாக திருப்பி இன்னொரு பக்கமும் மூடி போட்டு நல்லா வேக வச்சுருங்க. இப்போ நமக்கு இது வெந்து வந்துருச்சானா நீங்கள் லைட்டாக குத்தி பார்த்துக்கலாம். உள்ளே மாவாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் வேக விடுங்க சிம்மில் வச்சு. இப்போ நமக்கு சுவையான பரங்கிக்காய் பணியாரம் ரெடி. எப்போதும் ஒரே மாதிரி செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். கிட்ஸும் விரும்பி சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டேக்.